ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திர பாடல். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. இதுல என்ன சொல்ல வர்றார்னா திருமூலர், இந்த உள்ளம் பெரும் கோயிலை போன்றது, இந்த ஊனுடம்பு அதாவது சதைகளை கொண்ட இந்த உடம்பு ஆலயத்தை போன்றது, நம்மளோட வாய் தான் இந்த ஆலயத்துக்கு கோபுர வாசல் மாதிரி இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடம்புல இருக்க இந்த 5 புலன்களை கள்ள புலன்கள்னு சொல்றாரு. நம்ம இந்த 5 புலன்கள் மூலமா தான் பாவங்களை தேடிக்கிறோம். அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி, இது மூலமா தான் பாவங்களை நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த பாவங்கள் செய்யற இந்த கள்ள புலன்களும் எப்போ ஒளிர் விடுகின்ற விளக்கா மாறும்னா, நமக்குள்ள இருக்க இந்த உயிர் தான் சிவன், கடவுள் அப்படின்னு நம்ம எப்போ உணர்றோமோ அப்பவே இந்த கள்ள புலன்கள் ஐந்துமே காலா மணி விளக்கா, ஒளிர் விடுகின்ற விளக்கா மாறிடும்னு விளக்கம் அளிக்கிறார். வாழ்க வளமுடன்.